தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான சாதகமான கல் மோதிரம் எது? தனுசு ராசிக்கு தனுசு லக்னத்துக்கு இப்படி ரெண்டு இருக்கு. தனுசு ராசி, தனுசு லக்னம்னு இருக்கு. தனுசு ராசிங்கிறது வந்து உங்க உடம்பு, தனுசு லக்னம்ங்கிறது வந்து உங்க ஆத்மா. இதுல நிறைய டிஃபரன்சியேஷன் புரிஞ்சுக்கணும். லக்னத்தை பொறுத்து தான் ராசி அமையும். தனுசு லக்னத்துல பிறந்தவங்களுக்கு உண்டான கல் அப்படியே போடலாமா ராசிக்காரங்களும் அப்படின்னு கேட்டா, தனுசு லக்னத்துல பிறந்தவங்களுக்கு உண்டான கல் மோதிரம் வேற. தனுசு லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சுப தன்மையை தரக்கூடிய கிரகங்கள், சுப பலன்களை தரக்கூடிய கிரகங்கள் சூரியன், செவ்வாய். அசுப பலன்களை தரக்கூடிய கிரகம் வந்து சுக்கிரன். மாரகத்தை தரக்கூடிய, அதாவது உயிரிழப்புக்கு ஈக்குவலண்டான கஷ்டம். நிறைய பேர் சொல்லுவாங்க செத்து பழைச்சாண்டா அப்படின்ட்டு. அந்த செத்து பழைக்கக்கூடிய நிலைமையை கொடுக்கறது யாருன்னு கேட்டா தனுசு ராசிக்காரங்களுக்கு சுக்கிரன், புதன், சந்திரன், சனி.